தைப்பூச தினத்தையொட்டி காஞ்சிபுரம் குமரகோட்டம் முருகன் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்து பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றி வருகின்றனர். தைப்பூச திருவிழாவையொட்டி முருகன் கோவிலில் அதிகாலை முதலே கோவில் திறக்கப்பட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக அருள்மிகு ஸ்ரீ குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை 5 மணி முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்து வேண்டுதல் நிறைவேற்றி வருகின்றனர். உற்சவர் முருகன் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதனால் சிறப்பு தீபாராதனைகள் காண்பித்து பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருவதால் கோவிலில் உட்பட காலத்தில் இருந்து வெளியே 500 மீட்டர் வரை நீண்ட வரிசையில் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அதுக்காக அங்க நின்று எடுத்துட்டு சங்கராச்சாரியர் எடுத்துட்டு இப்ப தீபாராதனைக்கு வராரு. போதும் வா.
காவடி விஷயம்.
வாமா வாமா மேடம், கண்டுக்கவே மாட்டேன்றாரு. நல்லா இருக்கு. ஆ சரி விடு, முத்து இல்லை.